ஜூன் 6 வரலாற்றில் இன்று. 1674இல் சத்ரபதி சிவாஜி மராட்டிய பேரரசாக முடிசூடினார். 1683இல் உலகின் முதல் பல்கலைக்கழக அருங்காட்சியகம் இங்கிலாந்து ஆக்ஸ்போர்டில் திறக்கப்பட்டது. 1808இல் நெப்போலியன் போனாபார்ட் சகோதரர் ஜோசப் போனாபார்ட் ஸ்பெயின் மன்னராக முடிசூடினார். 1946இல் தேசிய கூடைப்பந்து சங்கம் NBA 11 அணிகளுடன் நிறுவப்பட்டது. 1981இல் பீகாரில் பகமதி ஆற்று பாலத்தில் ரயில் தடம் புரண்டதில் 268 பேர் உயிரிழந்தனர், 300 பேர் காணாமல் போயினர். 1984 அமிர்தசரஸ் பொற்கோயிலில் இராணுவம் நடத்திய தாக்குதலில் 576 பேர் கொல்லப்பட்டனர். 1997இல் பிம்ஸ்டெக் வங்கதேசம், இந்தியா, இலங்கை மற்றும் தாய்லாந்து பொருளாதார ஒத்துழைப்பு குழு உருவாக்கப்பட்டது. 1993இல் மங்கோலியாவில் முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. 2004இல் இந்திய நாடாளுமன்றத்தில் தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. இன்றைய நாள் வரலாற்றில் தைவானில் பொறியாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது.